ரஜினிக்கு இன்னொரு திருப்புமுனை திரைப்படமாக அமைந்த படம்தான் வேலைக்காரன். 1987ஆம் ஆண்டில் இது வெளிவந்தது. ரஜினிகாந்த் SP Muthuraman combination என்றாலே அது வெற்றி படமாக தான் இருக்கும். அதே போலதான் ஹிந்தியில் அமிதாப் பச்சன், சசி கபூர், சுமிதா பட்டேல் நடித்து வெளிவந்து மகத்தான வெற்றி பெற்ற நமக் ஹலால் ஹிந்தி படத்தின் உரிமையை பெற்று தமிழில் உருவாக்கப்பட்ட படம்தான் வேலைக்காரன். எல்லா நட்சத்திரங்களையும் ஆட்டி படைக்கும் நடன இயக்குனர் புலியூர் சரோஜா வேலைக்காரன் படத்தில் மாமனுக்கு மயிலாப்பூர் டோய் என்ற தொடங்கும் பாடலில் அட்டகாசமான குத்தாட்டம் போட்டு அசத்திருக்கின்றார். புலியூர் சரோஜாவுடன் ஜோடி சேர்ந்து ஆடியவர் SP முத்துராமனிடம் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக இணை இயக்குநராக பணியாற்றிய லட்சுமி நாராயணன் என்பவர். அதே போல படத்தில் இடம்பெற்ற வா வா வசந்தமே, தோட்டத்தில பாத்தி கட்டி, வேலை இல்லாதவன், பெத்து எடுத்தவத்தான், எனக்கு தா உன் உயிரை ஆகிய பாடல்கள் அனைத்தும் அந்த ஆண்டின் சூப்பர் ஹிட் பாடல்களாக இடம் பிடித்தன. காஷ்மீரில் படமாக்கப்பட்ட வெளிப்புற படப்பிடிப்புகளிலும் ரஜினி அமலா டூயட் பாடல் காட்சிகளிலும் ஒளிப்பதிவாளர் விநாயகம் தன் முத்திரையை பதித்திருந்தார். I am Raghupathi son of Gajapathi என்று ஆரம்பிக்கும் மூச்சு விடாமல் ரஜினி பேசும் நீண்ட ஆங்கில வசனம் அவரது ரசிகர்களால் வெகுவாக பேசப்பட்டது. வா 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 கண்ணா வா என்கின்ற அந்த பாடல் தாஜ்மஹாலின் காதிலே ராமகாதை கூறலாம் என்று ஒரு மதங்களின் ஒற்றுமையை சொல்லும் விதமாக ஒரு சிறப்பான ஒரு டூயட் பாடலுக்குள்ளேயே ஒரு மதங்களின் ஒற்றுமையும் மனங்களின் ஒற்றுமையையும் அழகாக சொல்லியிருப்பார் கவியரசு மு மேத்தா. இந்த படத்தின் சிறப்பான எல்லா பாடல்களையும் எழுதியவர் கவியரசு மு மேத்தா. இசை இளையராஜா, ஒளிப்பதிவு TS Vinayagam, தயாரிப்பு புஷ்பா பாலச்சந்தர், புஷ்பா கந்தசாமி, இயக்கம் SP Muthuraman, படத்தொகுப்பு R Vittal, C Lancy. திரைக்கு முன்னால் தோன்றியவர்கள் Rajinikanth, Sarathbabu, Senthil, Nassar, V K Ramasamy, Delhi Ganesh, KR Vijaya, Amala, Pallavi. Velaikkaran படத்தின் கதை பார்ப்போம் வாருங்கள். ரகுபதி என்ற இளைஞன் அவனது தாத்தாவால் வளர்க்கப்படுகின்றான். நல்லதொரு வேலை தேடிக்கொண்டு வாழ்க்கையில் செட்டிலாக வேண்டும் என்ற நோக்கத்தில் சென்னைக்கு வருகின்றான் ரகுபதி. சென்னையில் ரகுபதியை தங்க வைத்து அவனுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்கின்றான் ரகுபதியின் நண்பன் ராஜ்குமார் என்பவருக்கு சொந்தமான 5 நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் ரகுபதியை வேலைக்கு சேர்த்து விடுகிறான். அங்கு கௌசல்யா என்ற அழகான பெண்ணை அமலாவை பார்க்கும் அவன் அவளை காதலிக்கின்றான். கௌசல்யாவும் அவனை காதலிக்க தொடங்குகின்றாள். ராஜ்குமாரின் மாமாவும் அவரது மகனுமே சேர்ந்து ராஜ்குமாரை கொல்ல திட்டமிடுகின்றனர். ராஜ்குமாரை கொன்றுவிட்டால் 5 நட்சத்திர ஹோட்டல் மற்றும் இதர சொத்துக்களை தங்கள் வசமாக்கிக் கொள்ளலாம் என்பதே அவர்களின் திட்டம். ராஜ்குமாரை கொல்ல மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் தோல்வியடைந்து கொலைப்பழி ராஜ்குமாரின் தாயார் மீது விழுகின்றது. இந்த சூழ்நிலையில் ராஜ்குமாரின் தாய்தான் தன்னை பெற்றெடுத்தவள் என்ற உண்மை ரகுபதிக்கு தெரிய வருகின்றது. இதைத் தொடர்ந்து சதிகாரர்களுடன் கடுமையாக போராடி ராஜ்குமாரையும் தன் தாயாரையும் ரகுபதி காப்பாற்றுகிறான். இதுதான் வேலைக்காரன் படத்தின் கதை சுருக்கம். ரஜினிகாந்தின் சூப்பர் ஸ்டார் பட்டத்திற்கு கொஞ்சமும் குறை வைக்காமல் மற்றொரு மாபெரும் வெற்றி படமாக அமைந்ததுதான் வேலைக்காரன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.